கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு கடைசி நாள் உபவாச கூடுகை. ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தில் இருக்கிற தொழிலாளிகளை குறித்து நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பந்தி விசாரணை செய்கிற தொழிலாளியை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8-9 வாசிக்கலாமா?
அவர் அவர்களை நோக்கி,
அவர் அவர்களை நோக்கி,
நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து.
சரி, எல்லாரும் கவனிக்கலாம். கானாவூர் கல்யாணத்தில் இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுகிறார். இந்த தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின சம்பவம் யாருக்கு தெரியும்னா, வேலைக்காரருக்கு மாத்திரமா தெரியும். மற்றபடி பந்தி விசாரிப்புக்காரனுக்கும் சரி, மாப்பிள்ளை வீட்டாருக்கும் தண்ணி திராட்சை ரசம் ஆக்கின விஷயம் தெரியவே தெரியாது. ஆகவே பந்தியில் பங்கெடுத்ததானே ஜனங்க சொல்கிறாங்க, முந்தி நல்ல திராட்சை ரசத்தை தருவாங்க, பிந்தி ருசி குறைந்ததை தருவாங்க. ஆனால் நீரோ பிந்தி எதை கொடுக்குற, நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கிறீர் என்று நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இதை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக யூதருடைய திருமண முறைமையை அறிந்து இந்த திராட்சை ரசம், அதாவது 3 காரியங்கள் இந்த திராட்சை ரசத்தில் இருந்ததை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு செய்தி என்னவென்று சொன்னால், பந்தி விசாரிப்பு தொழிலை செய்த இவர்களை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஆமே. யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்பேன்னா, நாத்தான் தீர்க்கதரிசியை குறித்து இயேசு கிறிஸ்து பேசுகிறார். உன் அத்திமரத்து கீழே இருக்கும் போதே கண்டன் என்று சொன்ன உடனே ரொம்ப ஆச்சரியம். இயேசு கிறிஸ்து குறித்து ஆச்சரியப்படுகிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இதிலும் பெரிய காரியத்தை நீ காண்பாய் என்று சொன்ன உடனே தேவ பிள்ளைகளை, மறுநாள் யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, கானா ஊர் கல்யாணம் நடக்குது. இந்த கானா ஊர் கல்யாணம் யாருடையது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன், கவனிங்க. இந்த நாத்தான் வேலுடைய மருமகன் முறையாய் காணப்படுகிறவர் தான் யாருன்னா, கானா ஊரை சேர்ந்த சீமோன் என்றவர். இவருக்கு தான் திருமணம் நடக்குது. திரும்ப சொல்கிறேன், இவர் யாரு? நாத்தான் மன்னிக்கணும், சீஷனாய் காணப்படுகிற நாத்தானுடைய மருமக முறையாக வருகிற இந்த கானாவூர் சீமோன் தான் இவருடைய திருமணம் தான் கானாவூரில் நடக்குது. சரி, கவனிப்போம். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். இந்த நாத்தான் வந்து அவங்க மருமகனுக்கு மாத்திரம் திருமணம் இல்லை, இவர் யாருக்கும் சொந்தக்காரனா இயேசு கிறிஸ்து தாயாய் காணப்படுகிற மரியாளுக்கும் ஒரு விதத்தில் சொந்த முறையான நபனா காணப்படுகிறது. ஆகவே இந்த திருமணத்துக்கு யாரும் அழைக்கப்பட்டு இருந்தாங்கன்னா மரியாளும் அழைக்கப்பட்டு இருந்தாங்க. யூதருடைய திருமணம் 6 மாதத்திலிருந்தே அதனுடைய பேச்சு நடவடிக்கை எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே மாப்பிள்ளை வீட்டாருடைய சொந்தக்காரர்கள் எல்லாரும் வந்து திருமண காரியத்துக்கு வேண்டி எல்லா வேலைகளும் நம்ம செய்துக்கினே இருப்பாங்க. இந்த கானாவூர் சீமோன் யார் என்பதை உங்களுக்கு சொல்லிடுறேன். இவர் செலத்தை இயக்கத்தில் இருந்ததான ஒரு தீவிரவாதி. அதாவது இந்த செலத்தை இயக்கம் எதுக்காக துவங்கப்பட்டது என்று சொன்னால், ரோம அரசாங்கத்தின் நிமித்தமாக யூதர்கள் பல பிரச்சனைகள் பாடுகளை படுகிறவர்களாக காணப்பட்டாங்க. வரி பிற்பாடு வரி சம்பந்தப்பட்ட காரியம், அதாவது பல காரியங்களை ரோம அரசாங்கத்தால் இவங்க நெருக்கப்பட்ட உடனே ஒரு குரூப்பு யூதருக்குள்ளே எழும்புது. செலத்தை என்கின்ற ஒரு குரூப்பு எழும்புது. இந்த குரூப்புக்கு தலைவன் யார் என்று சொன்னால் பரபாஸ். யூதாசும் அந்த குரூப்பில் தான் இருக்கிறார், செலத்தை குரூப்பில் தான் இருக்கிறார். இந்த கானாவூர் சீமோனும் அந்த குரூப்பில் இருந்து தான் ரோம் அரசாங்கத்தை எதிர்க்கிறவர்களாக என்ன பண்ண காணப்பட்டாங்க. இந்த கானாவூர் சீமோனுடைய கல்யாணம் தான் இந்த கானாவூர் கல்யாணம். இவருடைய மாமனார் யாரு? நாத்தான். நாத்தானுடைய உறவு முறை யாரு? மரியா. மரியாளும் இந்த திருமணத்துக்கு என்ன பண்ண அழைக்கப்பட்டு இருந்தாங்க. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, வேதத்தில் இது இயேசு கிறிஸ்து செய்த 37 அற்புதங்களில் இது அற்புதமாக என்ன பண்ண குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். யூத சரித்திரத்தில் இயேசு கிறிஸ்து குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து 5 வயது இருக்கும் போதே கலிலேயா கடற்கரை ஓரங்களில் போகும்போது, அதாவது மண்ணுனால சின்ன சின்ன பறவைகளை செய்து அதை தன் சுவாசத்தை ஊதி பறக்க விட்டார். அதெல்லாம் பறக்க ஆரம்பித்தது. 5 வயதிலிருந்தே கர்த்தர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்துக்கு சரியாக 20 வயது இருக்கும்போது, யூதாஸ் காரியத்துக்கு 18 வயது இருக்கும்போது, பிசாசினால் அலகைப்பில் இருக்கும்போது யூதாஸ் காரியத்து வீதியில் அவங்க தாயாரை கொல்லும்படியாக துரத்திக்கின்னு ஓடுறார். கர்த்தர் பார்த்து அந்த அசுத்தாவியை கடிந்து கொண்ட உடனே யூதாஸ் காரியத்து கீழே விழுந்து அசுத்தாவி போனாலும் கூட கர்த்தரிடத்தில் வரல யூதாஸ் காரியத்து. அப்போ தான் எங்கே போய் சேர்றாருன்னா, செலத்தை எண்ணப்பட்ட ஏக்கத்தில் நம்மனா அவர் போய் சேர்ந்தவராக காணப்பட்டார். அப்பத்திலிருந்து இயேசு கிறிஸ்து சில அற்புதங்கள் அடையாளங்கள் செஞ்சுன்னு வந்ததுனால இவருடைய புகழ்ச்சி அதாவது உலகம் எங்கே பண்ணால் எல்லா இடங்களிலும் என்ன பண்ணால் பரவி காணப்பட்டது. ஆகவே எல்லாருக்கும் என்ன ஒரு அபிப்பிராயம்னா, இயேசு கிறிஸ்து வந்தால் நல்லது நடக்கும் என்ற ஒரு அபிப்பிராயம் காணப்பட்டது. ஆகவே இந்த கானா ஊர் கல்யாணத்துக்கு யார் அழைக்கப்பட்டு இருந்தது? இயேசு கிறிஸ்து என்ன பண்ணா அழைக்கப்பட்டிருந்தார். அல்லேலூயா. பாருங்க, இயேசு வந்ததுனால அதிகமான கூட்டம் இந்த கானா ஊர் கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க. பாருங்க, இங்க எல்லாரும் கவனிங்க. மாப்பிள்ளை வீட்டார் பெண்ணு வீட்டிலேருந்து 13 மைல் தூரத்தில் இருப்பாங்க. மாப்பிள்ளை பெண் வீட்டார் தான் மாப்பிள்ளை வீட்டாரை சந்தித்து என்ன பண்ணால் கூட்டி கொண்டு வருவாங்க. கூட்டி கொண்டு வந்த உடனே உடனே புது வீட்டில் பெண்ணும் மாப்பிள்ளையும் பிரவேசிக்க மாட்டாங்க. என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மாப்பிள்ளை வீட்டை சுற்றி இருக்கிற முக்கியமான வீதிகளில் தெருக்களில் என்ன பண்ணால் பெண்ணும் மாப்பிள்ளை என்ன பண்ணால் ஊர்வலமாக வருவாங்க. முக்கியமான வீதிகளில் ஊர்வலமாக வருவாங்க. அப்போ அதிக தாகம் என்ன பண்ணால் உண்டாகும். அப்போ கொடுக்கப்படுகிற திராட்சை ரசம் பார்த்தீங்கன்னா நல்ல திக்காக, அதாவது சுவையாக, ரொம்ப குடிக்க குடிக்க அதிக குடிக்க வேண்டும் என்று இருக்கிற அவ்வளோ நல்ல திராட்சை ரசத்தை தான் என்ன பண்ண கொடுப்பாங்க. அதை தான் பந்தி விசாரணை செய்கிறவங்க கேட்குறாங்க, முந்தி நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்களே, பிந்தி ஏன் எல்லாரும் முந்தி நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, பிந்தி ருசி குறைந்தது கொடுப்பாங்க, ஆனால் நீங்கள் பிந்தி என்ன கொடுக்குறீங்க, நல்ல திராட்சை ரசத்தை கொடுக்கிறீர்களே என்று நம்மனா சொல்லுகிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போது முக்கியமான வீதிகளிலே ஊர்வலமாய் சுற்றி வரும்போது இவங்களுக்கு என்ன உண்டாகுன்னா அதிகமான தாகம் உண்டாகும். அதுக்கு நல்ல திராட்சை ரசம் நல்லா திக்காக, அதாவது போதுமான அளவுக்கு, அதாவது இனிப்பு கலந்த திராட்சை ரசத்தை குடிப்பாங்க. எவ்வளோ குடித்தாலும் குடிக்கணும் போல் அவ்வளோ சுவையாக என்ன பண்ணால் காணப்படும். பாருங்கள், இந்த ஊர்வலம் முடிஞ்ச உடனே யூதருடைய திருமணம் எப்படி முடிப்பாங்கன்னா, நம்ம பைபிள் மாத்திரம் ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடுறோம், இல்லைன்னா ஒரு சிலர் தாலி கட்டுறாங்க, வேறு சிலர் என்ன பண்ணாங்க மோந்திரம் மாற்றி கொள்கிறாங்க. ஆனால் யூதருடைய முறை என்னன்னா, ஒரு டம்ளர் ஃபுல்லாக என்ன பண்ணால் திராட்சை ரசத்தை எடுத்துவாங்க. நல்ல திராட்சை ரசத்தை எடுத்து மாப்பிள்ளை பாதி குடிச்சிட்டு பெண்ணிடத்தில் கொடுத்தோடனே மற்ற பாதி பெண்ணு குடித்தோடனே திருமணம் என்ன பண்ணால் முடிஞ்சிடும். முடிந்த பிற்பாடு, அதுக்கு பிற்பாடு எது நடக்குன்னா, திருமணம் முடிந்த பிற்பாடு அவங்கவுங்க பெண்ணு மாப்பிள்ளையும் கனப்படுத்துகிற விதத்தில் கொண்டு வந்திருக்கிற, அதாவது ப்ரைஸ் பொருளை என்ன பண்ணால் கொடுத்து அவங்கள என்ன பண்ணால் கனப்படுத்துவாங்க. அதுக்கு பிற்பாடு என்ன நடக்குன்னா விருந்து உபசரிப்பு நடக்கும். என்ன நடக்கும்? விருந்து உபசரிப்பு. இரவில் தான் இந்த திருமணம் நடக்கும். மாலையிலேருந்து இரவு வரைக்கும் நடக்கும்.
விருந்து உபசரிப்பு நடக்கும்போது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், யூதருங்க 3 வேளையும் எதை சேர்த்துக்குவாங்க? மாட்டு இறைச்சி என்ன பண்ண சேர்த்துக்குவாங்க. நல்ல மாட்டு இறைச்சி, வேறு ஆகாரங்கள் எல்லாம் இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. ஆகவே திராட்சை ரசம் அவ்வளோ ருசி கலந்தது இருக்காது, கொஞ்சம் தண்ணீர் கலக்கப்பட்ட திராட்சை ரசத்தை தான் என்ன பண்ண கொடுப்பாங்க. அல்லேலூயா. இப்போது இயேசு கிறிஸ்து வந்தது அவ்வளோ சுவையாக இருக்காது அந்த திராட்சை ரசம். இயேசு கிறிஸ்து வந்ததுனால ஏகப்பட்ட ஜனங்க வந்துட்டாங்க. வந்ததுனால திராட்சை ரசமும் தீர்ந்து போனபடினால கவனிக்கலாமா? இப்போ வாசிக்கலாமா? வாசிக்கலாமா? 2ஆம் அதிகாரம், யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 4லேருந்து வாசிக்கலாமா?
அதற்கு இயேசு, ஸ்திரீயே,
சரி, 3லேருந்து வாசிக்கலாம். 3லேருந்து வாசிக்கலாம்.
திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார்.
சரி, கவனிக்கலாம். வேலைக்காரங்க திராட்சை ரசம் குறைப்பட்டோடனே வேலைக்காரங்க யார் இடத்துல போகிறாங்க? மரியாள் இடத்துல போகிறாங்க.
அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார்.
அதற்கு இயேசு, ஸ்திரியே, உனக்கும் எனக்கும் என்ன, இன்னும் என் வேலை வரவில்லை என்றார்.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி,
பாருங்க, இன்னும் என் வேலை வரலை அப்படின்னா வேலைக்காரங்க யார் இடத்துல போகிறாங்க? மரியாள் இடத்துல போகிறாங்க. மரியா யார் இடத்துல வராங்கன்னா இயேசுவின் இடத்துல வந்த உடனே அதற்கு இயேசு சொல்றாரு, ஸ்திரியே உனக்கும் எனக்கு என்ன. இங்கே ஸ்திரீன்னு சொல்லி தமிழ் வேதாந்தத்தில் சொல்லப்படுது, மூல மொழியில் அம்மான்னு தான் அழைச்சிருக்கிறார். அம்மா உனக்கு எனக்கு என்ன, இன்னும் என் வேலை வரலை. வேலை என்பது பாடு மரணத்தை குறித்து இந்த இடத்துல சொல்கிறார். திராட்சரசன்னு வந்தாவே பாடு மரணத்துக்கு அடையாளமாக இருக்குது. ஆகவே ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னும் என் வேலை வரலன்னு சொன்னோடனே அவருடைய தாயார் வேலைக்காரரை நோக்கி உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று சொல்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை எல்லாரும் கவனிப்போம், எல்லாரும் கவனிப்போம். உங்களுக்கு என்ன அவர் சொல்கிறாரோ அதன் பிரகாரம் என்ன பண்ணுங்க, செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேவ பிள்ளைகளை, மரியாள் வந்து வேளாங்கண்ணிக்கு போங்க, ஜெபமாலை போடுங்க, அற்புதம் நடக்குன்னு மரியா சொல்லலை. இதை இவங்களே ஏற்படுத்தி கொள்ளுகிற ஒரு காரியம். தேவ பிள்ளைகளை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு, வேலைக்காரரை பார்த்து என் இடத்துல வந்தீங்க இல்லையா, நான் கிறிஸ்துவ இடத்துல வந்தேன், அவர் சொல்லுகிறபடி வேலைக்காரரே நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்ன உடனே கர்த்தர் என்ன சொல்கிறார் பாருங்க, 6ஆம் வசனத்திலேருந்து.
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
பாருங்க, 6 கற்சாடி எதற்காக வைக்கப்பட்டதுன்னா, யூதர்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்பாக கையை காலை அலம்புறதுக்காக வைக்கப்பட்டிருக்கிற 6 கற்சாடி இருக்குது.
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
நிரப்பினாங்க.
அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள்.
ம்
அந்த திராட்சரசம் எங்கிருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து.
ம் கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, தண்ணீர் திராட்சரசமாக மாறினது யாருக்கு மட்டும்தான் தெரியும்? வேலைக்காரனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன்தான் 6 கற்சாடி முழுவதும் தண்ணீரை நிரப்பினவன். இப்போ ஆண்டவர் சொல்றார், இதை மொண்டு எடுத்து மாதிரி பந்தி விசாரணைப்புக்கான இடத்துல கொடுங்கன்றார். எடுத்துக்கின்னு போகிறாங்க, தண்ணி திராட்சை ரசமாக மாறுது. மாறின உடனே அதை ருசி பார்த்த பந்தி விசாரணைப்புக்காரனும் சரி, திருமணத்துக்கு வந்திருந்தவங்களும் சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, 9ஆம் வசனத்தில் இந்த திராட்சை ரசம் எங்கிருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரனுக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரணைப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சை ரசமாக மாறின தண்ணீரை ருசி பார்த்த போது மணவாளனை அழைத்து. அல்லேலூயா. இப்போ யார் அழைக்கிறான்? பந்தி விசாரணைப்புக்காரன் மணவாளனை, அதாவது மணவாளனை அழைக்கிறான். அந்த மாப்பிள்ளை கானா ஊர் சீமோன் என்ன பண்ண அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு, ஊர்வலத்திலே ஜனங்கள் திருப்தி ஆயிடுவாங்க. என்ன கொடுப்பாங்க? நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, நல்லா திருப்தி ஆகிடுவாங்க. அதிக தாகம் இருக்கும் அந்த ஊர்வலத்தில் வரும்போது. அவங்க திருப்தி ஆன பிற்பாடு திருமணம் அந்த ஒரு டம்ளரில் தான் திருமணம் முடிஞ்சிடும். ஒரு டம்ளர் திராட்சை ரசத்தை மாப்பிள்ளை பாதி குடித்த பிற்பாடு மற்ற பாதி யார் குடிப்பாங்க? பெண்ணு குடித்தவொடனே என்ன முடிஞ்சிடும்? திருமணம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்ட பிற்பாடு அதுக்கு பிற்பாடு விருந்து உபசரிப்பு நடக்கும். நல்ல கறி ஆகாரம் உள்ள சாப்பாடும் திராட்சை ரசமும் பரிமாறப்படும். இதை தான் சொல்கிறாங்க, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல திராட்சை ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்திரே என்றான். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கானா ஊரில் உள்ள கலீலியாவில் உள்ள கானா ஊரில் செய்து தமது நாமத்தை மகிமையாக வெளிப்படுத்தினார். அவனுடைய சீஷர்கள் அவனிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். கவனிக்கலாம், இந்த கானாவூர் சீமோனுக்கு ஆச்சரியம். இந்த கானாவூர் சீமோனுக்கும் தண்ணி திராட்சை ரசமாக ஆன காரியம் தெரியாது. இது எப்படி நடந்ததுன்னு கேட்ட உடனே தான் நாத்தான் வருகிறார். உன்னுடைய அவமானத்தையும் உன்னுடைய அதாவது குறையும் தீர்த்தது யார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து. அவருக்கு நீ என்ன செய்ய போற என்று சொன்ன உடனே அந்த செலுத்த ஏக்கத்தை விட்டு இயேசு கிறிஸ்துக்கு ஐந்தாவது சீஷனாக யார் மாறுகிறார் என்று சொன்னால் இந்த கானாவூர் சீமோன் மாறுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு எந்த தொழிலாளியை குறித்து பார்க்கிறோம்?
பந்தி விசாரணை தொழிலாளியை குறித்து பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தில் கூட பந்தி விசாரிப்புக்காரரை குறித்து சொல்லப்படுது. 6ஆம் அதிகாரத்தில் அவங்க எப்பேற்பட்டவர்களாக இருக்கணும்? நற்சாட்சி பெற்றவங்க, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவங்க. கொஞ்சம் வாசிக்கலாமா? 3ஆம் வசனம்.
ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த பாருங்க, பந்தி விசாரணை என்பது லேசான ஊழியம் இல்லைங்க, அது கனமான ஊழியம். அந்த நாட்கள் அது கனமான ஊழியம். அதில் அதாவது சில அவமானங்களை பெற வேண்டியதாக இருக்கும், சிலர் இடத்துல நம்ம கனம் பெற வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பரிமாறத்தில் சில காரியங்கள் நடைபெறும். இது எல்லாமே சகித்து பொறுமையாக இருந்து நம்மனா கர்த்தருடைய நாமத்துக்கு பந்தி விசாரணைக்காரங்க நம்மனா செயல்படணும். அதுக்கு தான் எப்பேற்பட்டவங்க இருக்கணும்னு சொல்கிறாரு. யார்?
பரிசுத்த ஆவி
பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்று இருக்கணும். ஊழியத்துக்கு தான் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறணும்னு சொல்லுவோம். ஆனால் பந்தி விசாரணைப்பு கூட என்ன பெற்று இருக்கணும்? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கணும், ஞானம் நிறைந்து இருக்கணும்.
ஞானமும்
பாருங்க, பந்தி விசாரணைப்பில் எத்தனையோ சபை உடஞ்சிருக்குது, கவனிக்கலாம். 2 சாமுவேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரத்தில் பந்தி விசாரணைப்பை யார் செய்கிறாரு? தாவீதே செய்கிறார். காரணம் என்னன்னா, பிரச்சனை சவுல் வீட்டாருக்கும் தாவீதுடைய வீட்டாருக்கும் பிரச்சனை வந்துடுச்சு. பந்தி விசாரிப்பில் எதனா பிரச்சனை வந்து, அதாவது இவங்களுக்கு அதிகமாக செஞ்சு அவங்களுக்கு கம்மியாக செஞ்சு எதனா பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லி பென்யமீன் கோத்தரத்தாருக்கும் யூதா கோத்தரத்தாருக்கும் பரிமாறுது யார்? தாவீதே பந்தி விசாரிப்பு செய்கிறத பார்க்கிறோம். அதனால ஞானம் இருக்கணும், ஞானம் இருக்கணும். பாருங்க, பந்தி விசாரிப்பில் ஞானம் உள்ளவர்களாக காணப்படணும். தான் குடும்பத்துக்கு மட்டும் சிலர் செய்வாங்க, மற்றவங்களை கண்டதும் காணாத்தமாக இருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு மனம் போயிடும், சபை உடையும். அதனால் எப்பேற்பட்டவங்களாக இருக்கணும்? ஞானம் இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம். நான் சொல்கிற ஞானம் வந்து உலக ஞானத்தை சொல்ல, கர்த்தருக்கு பயப்படுகிற ஞானம். அந்த ஞானமாக இருந்தால் தான் சபை கட்டுகிறதுக்கு, சபை வளர்ச்சிக்கு அவங்க பாத்திரவான்களாக காணப்படுவாங்க. இல்லைன்னா அவங்க சபையை ஒரு துச்சமாக நினைக்கிற பாத்திரங்களாக அவங்க காணப்படுவாங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளை அவங்க என்ன பெற்று இருக்கணும்? நல்ல சாட்சி பெற்று இருக்கணுங்க. அவங்கள நம்பி தாங்க பொருளாதாரத்தை ஒப்பு கொடுக்க முடியும். சாட்சி இல்லைன்னா பொருளாதாரத்தை ஒப்பு கொடுக்க முடியுமா? ஒப்பு கொடுக்கவே முடியாது. சரி, தண்ணீரை கர்த்தர் என்ன பண்ணார்? திராட்சை ரசமாய் மாற்றினார். தேவ பிள்ளைகளை, தண்ணியில் வந்து சுவை கிடையாது, நிறம் கிடையாது, மனம் கிடையாது. ஆனால் திராட்சை ரசத்தில் பார்த்தீங்கன்னா சுவையாக மாறிடும்.
திராட்சை ரசத்தில் சுவை இருக்குதா? அதனால் கற்சாடி, 6 கற்சாடி என்பது யாருக்கு அடையாளம்? மனுஷனுக்கு அடையாளம். நீங்களும் நானும் கற்சாடி. கர்த்தர் நம்மளை திராட்சை ரசமாய் மாற்றுவார். அப்போ மாற்றும் போது தேவ பிள்ளைகளை நமக்குள்ளே என்ன வந்துடும்னா சுவை கொடுக்கிற பாத்திரம்னாக கர்த்தர் நம்மளை மாற்றிடுவார். பாருங்க, இன்னொன்று நிறம். இன்னொன்று என்னது? நிறம். தண்ணீருக்கு எதனா நிறம் இருக்குதா? இல்லை. திராட்சை ரசத்துக்கு நிறம் இருக்குது. நிறம் எல்லாராலும் கவரப்படும். யாருக்கும் எந்த கலரும், ஒரு சிலருக்கு இந்த நிறம் பிடிக்கும், இன்னொரு சிலருக்கு வேறு ஒரு நிறம் பிடிக்கும். அப்போது தண்ணீரை கர்த்தர் திராட்சை ரசமாக மாற்றினார். நல்ல சாட்சி பெற்ற பிள்ளைங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றவங்க, மற்றவர்களாக ஆவிக்குரிய காரியங்களிலான என்ன பண்ணால் கவரப்படுவாங்க. இவங்க வந்து ஜெபிச்சா எனக்கு விடுதலை நடக்கும், இவங்களால் எனக்கு அற்புதம் நடக்கும், இவங்களிடத்துல ஆலோசனை கேட்டால் என் குடும்பத்துக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி கவரப்படுகிற காரியத்தை கர்த்தர் செய்வார். ஆமென். மூன்றாவது தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். முதல்ல நான் சொன்னேன் சுவை, ரெண்டாவது நிறம், மூன்றாவது மனம். பாருங்க, உங்களுடைய வாசனை மற்றவர்களுக்கு முன்பதான் என்ன பண்ணும்? பிரகாசிக்க கடவுது என்று சொல்றார். கர்த்தர் உன்னை வாசனை உள்ள பாத்திரமா மாத்திடுவார். அல்லேலூயா. சரி, முழங்கால் படி இல்லாமா? முழங்கால் படி இல்லாமா? கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ஆண்டவரே, இன்றைக்கு பந்தி விசாரணைப்பு காரணம் குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த கான்ஃபரன்ஸ் லைனில் இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. வழி நடத்துங்க. நாளை ஆராதனையில் ஆண்டவரே உம்முடைய கிருபையை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய தயவை நாங்கள் காண என் தகப்பனே நீங்கள் உதவி செய்யுங்க ஐயா. வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து.